பாகிஸ்தானுக்கு புதுசா ஆயுதம் தரமாட்டோம்னு சொன்னாங்க. ஆனா அடுத்த வரியே ஒரு பெரிய ட்விஸ்ட் வச்சுட்டாரு ட்ரம்ப். என்ன மேட்டர்னு தெரியுமா? கடந்த சில நாட்களாவே அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு அதிநவீன ஏஎம் ஒன் டுவெண்ட்டி ஏவுகணைகளை கொடுக்க போறதா செய்திகள் வந்துச்சு. இந்திய அமெரிக்க உறவுல ஏற்கனவே சிக்கல் இருக்கிறதால இது ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுச்சு. ஆனா இப்போ அமெரிக்க தூதரகம் ஒரு திட்டவட்டமான மறுப்பு சொல்லியிருக்காங்க. இல்லவே இல்ல, புதுசா எந்த ஆயுதமும் தரலன்னு அடிச்சு சொல்லிட்டாங்க. ஆனா ட்விஸ்ட் இங்கதான். புது ஏவுகணைகள் இல்லைன்னா கூட இந்த ஒப்பந்தம் பராமரிப்பு மற்றும் உதிரி பாகங்களுக்கானதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுலதான் அந்த நிபந்தனை இருக்கு. அதாவது பாகிஸ்தான் ஏற்கனவே வச்சிருக்கிற ஏவுகணைகள்ல எதெல்லாம் பயன்படுத்தி காலியாச்சோ அதை மட்டும்தான் ஈடு செய்வாங்களாம். உதாரணத்துக்கு இருநூறு ஏவுகணைகள்ல இருபத்தி இரண்டு பயன்படுத்திட்டா அந்த இருபத்தி இரண்டை மட்டும்தான் திரும்பத் தருவாங்க. கூடுதலா ஒன்னு கூட கொடுக்க மாட்டாங்களாம். பழைய சரக்க நிரப்புறதுன்னு வச்சுக்கலாம். அமெரிக்கா தெளிவா சொல்லிட்டாங்க, இது வழக்கமான பராமரிப்பு ஒப்பந்தம்தான், பாகிஸ்தானோட ராணுவ பலத்தை அதிகரிக்கிற மாதிரி புதுசா எதுவும் இல்லைன்னு. இந்தியா பாகிஸ்தான் அணு ஆயுதப் போர், ட்ரம்பின் உண்மையான முடிவு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.